Hi friends, welcome back to Monis Spicy Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் சிம்பிளாக டேஸ்டியான ஆரோக்கியமான ராகி மாவில் இடியாப்பம் எப்படி செய்யலான்னு தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து நல்ல சுவையாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் நல்லா பூ மாதிரி இது வந்து ரெடியாகி கிடைக்கும். இது வந்து ஈஸியான மெத்தடில் நம்ம வந்து செஞ்சிடலாம். பிகினர்ஸ் கூட வந்து இதை ட்ரை பண்ணலாம். அவ்வளோ ஈஸியாக தாங்க இருக்கும். சரி வாங்க, இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வாரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய நியூ வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்த்துடலாம். இப்போது இதுக்காக ஒரு பவுல் எடுத்திருக்கேன். இதில் சரியாக ஒரு கப் அளவுக்கு இடியாப்ப மாவு. இந்த ஒரு கப்பு மாவில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு 10 கிட்ட இடியாப்பம் வந்து ரெடியாகி கிடைக்கும். மீடியம் சைஸ் இடியாப்பம். இப்போ இதில் 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நம்ம எந்த கப்பில் மாவு அளந்து எடுத்தோமோ அதே கப்புக்கு ஒரு கப் அளவுக்கு நல்ல சூடான தண்ணி, நல்லா கொதிக்க கொதிக்க சூடாக இருக்கணும். இந்த மாதிரி சூடான தண்ணியை வந்து இந்த மாவில் சேர்த்துருங்க. ஒரு கப்பு மாவுக்கு ஒரு கப்பு தண்ணி அப்படிங்கிறது சரியாக இருக்கும். உங்களுக்கு மிக்ஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நல்ல தண்ணி ஆட்டம் இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் இது வந்து கரெக்டான அளவு. பிழிகிறதுக்கு நம்மளுக்கு ரொம்ப ஈஸியான வரும். நீங்கள் நார்மலாக தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைகிறத விட இந்த மாதிரி ஒரு கப்புக்கு ஒரு கப்பு தண்ணி அப்படின்னு நம்ம சேர்த்தோம் அப்படின்னாலே ரொம்ப ஈஸியாக பர்ஃபெக்டாக மாவு வந்து நம்மளுக்கு ரெடியாகி கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா மாவு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு கொஞ்சம் லூஸாக தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பிழியும் போது ஈஸியாக வரும். இப்போ வந்து நான் இட்லி தட்டு தான் எடுத்திருக்கேன். இந்த இட்லி தட்டில் நீங்கள் துணி வேணும்னாலும் போட்டுக்கலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக எண்ணெய் தான் அப்ளை பண்ணுவேன். இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது ஈஸியாக இலகி வரும். நீங்கள் துணி போட்டாலும் பிரச்சனை இல்லை, ரொம்ப சூப்பராக வரும். இப்போ இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே நம்ம எண்ணெய் வந்து அப்ளை பண்ணி விட்டுடலாம். இப்போ பாருங்கள், எல்லாத்துலேயும் எண்ணெய் நம்ம அப்ளை பண்ணியாச்சு. இதில் வந்து நம்ம இப்போ பிழிஞ்சு விட்டுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி நம்ம இடியாப்பம் நார்மலாக பிழிவோம்ல அந்த அச்சு தான் எடுத்திருக்கேன். அதில் வந்து மாவு எல்லாத்தையுமே இந்த மாதிரி கையால் நல்ல ஒரு ரவுண்ட் ஷேப்புக்கு உருட்டி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்போ உள்ள வச்சிடலாம். வைக்கிறதுக்கு முன்னாடி அந்த அச்சில் கொஞ்சமாக எண்ணெய் வந்து அப்ளை பண்ணுங்கள். அப்போ தான் அது வந்து ரெண்டு பக்கமும் ஒட்டாமல் நல்லா ஈஸியாக இலகி வரும். அதுக்காக தான். இப்போது நம்ம இட்லி பாத்திரத்தில் இந்த மாதிரி நல்லா சுற்றி எடுத்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு பிழிகிறதுக்குமே பார்த்தீங்கன்னா நல்ல ஈஸியாக இருக்கும், கஷ்டமெல்லாம் இருக்காது. இந்த மாதிரி நம்ம இப்போ எல்லாத்தையுமே ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், எவ்வளோ பூ மாதிரி சாஃப்டாக வருதுன்னு. மாவில் எந்த பக்கத்துலேயுமே நல்ல விரிசலோ எதுவுமே வராது. அதே மாதிரி வெந்ததுக்கு அப்புறமும் விரிசல் எதுவுமே வராமல் நல்லா பஞ்சு மாதிரி இருக்கும் இந்த இடியாப்பம். ராகி மாவு சாப்பிடாத குழந்தைங்களுக்கெல்லாம் கூட நீங்கள் இந்த மாதிரி பண்ணி கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போது இட்லி பாத்திரத்தில் தண்ணி விட்டுருக்கேன். இந்த தண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம இட்லி தட்டை வந்து உள்ளே வைக்கணும்.
இது வந்து ரொம்ப முக்கியமான டிப்ஸு. இந்த மாதிரி இட்லி வேக வச்சாலும் சரி, இல்லை இடியாப்பம் என்ன வெரைட்டி வேக வச்சாலும் சரி, தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா வைங்க. வச்சுட்டு மூடி போட்டு லோ ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷம் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு 5 நிமிஷம் ஆயிருக்கு. நல்லா சூப்பராக குக் ஆகி வந்திருக்கு. இடியாப்பம் எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை நம்ம வெளியே எடுத்து வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா ஆற விட்டுடலாம். ஆறுனதுக்கு அப்புறமா நீங்கள் கை வச்சே ஈஸியாக எடுக்கலாங்க. அவ்வளோ ஈஸியாக வரும். பாருங்கள், இந்த மாதிரி எவ்வளோ ஈஸியாக வருதுன்னு அதே மாதிரி அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். இதமான சூடு இருக்கும்போதே சாப்பிட்ருங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தேங்காய் பால் எடுத்திருக்கேன். இது கூட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் குருமா எது வேணால் வச்சு சாப்பிட்டுக்கலாம். குழந்தைங்களுக்கெல்லாம் உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியானது. கண்டிப்பாக நீங்கள் இதை வந்து உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை டேக் கேர், பாய்.